வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது அரிசி மாவில் எப்படி சொப்டா இடியப்பம் வைக்க போகிறோம் வேண்டும், இறால்ல சொதி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம் தொடர்ந்து பார்ப்போம்.
தேவையான பொருட்கள்: வறுத்த அரிசி மா, அவித்த கோதுமை மா, உப்பு, கடுகு, வெந்தயம், சீரகம், பழப்புளி, மஞ்சள் தூள், நல்லெண்ணெய், தக்காளி பழம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, இறால், கருவேப்பிலை, முதல்ல நாங்கள் இதை இடியப்பம் அவிக்கிறதுக்கு மாவை குழைச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
தேங்காய்.
இப்போ இதுக்குள்ள சுடு தண்ணியை எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும் எங்களுக்கு. கொதி சுடு தண்ணிக்குள்ள நான் பாருங்க ஒரு தேக்கரண்டி உப்பு போட்டுக்கொள்ள போறேன். உப்பு போட்டு இந்த உப்பு எங்களுக்கு இந்த சுடு தண்ணியில கரையணும். இப்போ நாங்கள் மாவை அளந்து எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, ஒரு கப், ரெண்டு கப், மூன்று கப் அரிசி மாவுக்கு நான் பாருங்க ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு மாவையும் நாங்கள் நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இனி நாங்கள் இந்த உப்பு போட்டு கரைச்ச சுடு தண்ணியை இதுக்க விட்டு நாங்கள் நல்லா மாவை குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, சூடு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இனி நாங்கள் இதை நல்ல வடிவாக கையால் அடித்து குழச்சி எடுத்துக்கொள்வோம். நல்ல சொப்டாக இருக்கணும், கையில் ஒட்டாத பதத்துக்கு நாங்கள் நல்லா அடித்து குழச்சி எடுத்துக்கொள்வோம்.
மா குழச்சி எடுத்துட்டேன். இனி நாங்கள் இடியப்பம் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். தட்டுக்கு எண்ணெய் பூசிட்டு நாங்கள் வச்சோம்னா எங்களுக்கு இடியப்பம் ஒட்டி பிடிக்காம இலகுவா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப நாங்கள் மாவை வச்சு புழிஞ்சு எடுத்துக்கொள்வோம்.
இப்போ நாங்கள் இடியப்பம் புழிஞ்சிட்டோம். இனி இதை வந்து அடுப்புல அவிய வைப்போம். இப்போ நாங்கள் இந்த சட்டிக்குள்ள வச்சு தான் நாங்கள் அவிய வைக்க போறோம். இப்போ உள்ளுக்க அடுக்கிக் கொள்ளுவோம். இதே மாதிரி நாங்கள் இந்த மாவையும் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நாங்கள் ரைஸ் குக்கர்ல தான் இந்த இடியப்பம் அவிய வைக்க போறோம். இதுக்குள்ள இதை நாங்கள் சுடுதண்ணியை விட்டு பாருங்க, இப்போ சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணிட்டா பாருங்க, உங்களுக்கு லைட் பத்திரம் தெரியும். இது போட்டுட்டு இந்த சட்டியை நாங்கள் இதுக்கு மேலேயே வச்சு அவிய வைக்க போறோம். இப்ப நாங்கள் இடியப்பத்தை அவிய வச்சுட்டோம். இனி அவிய வச்சு போட்டு மிச்ச இடியப்பத்தை நாங்கள் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இடியப்பம் அவிஞ்சிட்டு நாங்கள் இறக்கி கொள்வோம். இப்போ நாங்கள் வந்து வெள்ளை வெங்காயம் இதெல்லாம் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம். இப்போ இறாலை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
இதில் நாங்கள் வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் துருவி எடுத்த தேங்காய்ப்புல பால் புழிஞ்சு எடுத்துக்கொள்வோம். முதல் வார பாலை கட்டி பாலை எடுத்துக்கொண்டு பிறகு தண்ணி சேர்த்து ரெண்டு மூன்று தடவை புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி புழிஞ்சு எடுக்கிறேன்னு. நாங்கள் புழிஞ்சு எடுத்த ரெண்டாவது பாலுக்குள்ள பல புளியை புழிஞ்சு விட்டுக்கொள்ளுவோம். தக்காளி பழமும் சேர்க்கிறபடியாக நாங்கள் கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுவோம். கணக்க விட்டோம்னா பிறகு சொதி புளிக்க வலிக்கின்றோம்.
இப்ப பாருங்க, நாங்க எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி எப்படி அடுப்புல வச்சு நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
இப்ப சட்டி ஹீட் ஆகிட்டு நான் இதுக்குள்ள நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அப்படி நல்லெண்ணெய் விட்டா காணும் எங்களுக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடுகள் வதங்குறதுக்கு.
இப்ப பாருங்க, எண்ணெய் சூடாகிட்டது. நான் இதுக்குள்ள இப்ப கடுகு பாருங்க ஒரு அரை தேக்கரண்டி அப்படி போட போறேன். கடுகு வெடிக்க சீரகம் அரை தேக்கரண்டி, வெந்தயம் ஒரு கரண்டி, கடுகு சீரகம் பொரிஞ்சு வரைக்குள்ள நான் செத்தல் மிளகாய் போட்டுக்கொள்ள போறேன். கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, பாருங்க வெள்ளைப்பூடும் பொரிஞ்சு வரைக்கும் நான் வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். வெங்காயம் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில வெங்காயம் வெள்ளைப்பூட வதங்க விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாருங்க, வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் அரைவாசி பதத்துக்கு அரை பதத்துக்கு வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்தோம் நாங்கள் இறால், இந்த இறால் இதுக்கு போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கிளறி விட்டு இந்த எண்ணெயில வதங்க விட்டுக் கொள்ளுவோம்.
இப்படி வதங்கி கொண்டிருக்கக்குள்ள நான் பாருங்க அரை தேக்கரண்டி அப்படி மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்றேன். மஞ்சள் தூளும் பாருங்க ஒரு அரை தேக்கரண்டி உப்பு. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் உப்பு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு எடுத்துக்கொள்ளுங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுங்க. ஒரு கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில வதங்கட்டும். பாருங்க எண்ணெய் பெருசா இல்லை, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். நான் ஒரு ரெண்டரை மேசக்கரண்டி மூன்று மேசக்கரண்டி அப்படித்தான் எண்ணெய் விட்டுருப்பேன் கொஞ்சமா. அப்ப உங்களுக்கு அளவா இருக்கும். அப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் தக்காளி பழத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். தக்காளி பழமும் சேர்த்து கலந்து விட்டுட்டு நாங்கள் ரெண்டாவது பால் இருக்கு தானே, தண்ணி பால்ல புளி கரைச்சி வச்சிருக்கிறதுனால அந்த புளியையும் சேர்த்து இப்போ இதுக்குள்ள விட்டு கொதிக்க விட்டுக் கொள்ளுவோம். அதோட நாங்கள் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக் கொள்ளுவோம். அதோட நாங்கள் பாருங்க ஒரு கப் அப்படி தண்ணி சேர்த்து நல்லா மூடி கொதிக்க விட்டுக் கொள்ளுவோம். ஒரு தக்காளி பழம் இறால் எல்லாம் அவிய தானே, அதுபடியாக நாங்கள் மூடி கொதிக்க விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாருங்க தக்காளி பழம் இறால் தக்காளி பழம் எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்படி அவிஞ்சு வரைக்குள்ள நீங்கள் உப்பு காணுமாண்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. அப்படி உப்பு காணாட்டி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இப்ப பாருங்க நல்லா கொதிச்சுட்டு இப்ப நாங்கள் எடுத்து வச்சிருந்தா முதல் பாலை நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம். விட்டு ஒரு கொதி வர நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். இப்ப பாருங்க நல்லா கொதிச்சு எங்களுக்கு சொதி ரெடி ஆயிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஓ பண்ணி கொள்ளுவோம். ஓ பண்ணி கொஞ்சம் ஆற விட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம். நாங்கள் செய்தெடுத்த இடியாப்பமும் இறால் சொதியும் இருக்குது. இப்ப நாங்கள் இதை கோப்பையில போட போறோம்.
நீங்கள் இடியப்பத்தை அந்த இறால் சொதியோடையே சாப்பிட்டு கொள்ளலாம், அவ்வளவு நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம்.